Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அன்புக்கு பதவி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த கட்சிக்காரங்களா வந்து கதிர் சொன்னதை வச்சு வந்து நிற்கிறாங்கல்ல, மாநில மகளிர் அணி தலைவர் அந்த போஸ்டிங் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல ராஜேஸ்வரி வந்து வேணாங்க, சின்ன பொண்ணுங்க, அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு ஸ்கூலில் டீச்சிங் சொல்லித்தரது தான் வந்து பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிற நிலையில, ஆனால் அந்த தலைவர் எதுவும் பேசாமல் இருக்காரு. நாங்கள் வந்து வீட்டில் வந்து அந்த பொண்ணுகிட்ட கேட்டோம், அந்த பொண்ணு வந்து வேணான்ட்டுருச்சு, இப்போ மறுபடியும் கேட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் கேட்க போறாரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது. அதே மாதிரி தான் வந்து நடக்க போகுதா, மாநில மகளிர் அணி தலைவியாக வந்து ஆகிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஈஸி. இதுக்கப்புறம் வந்து அவங்களோட பதவியில் வந்து அவங்களுக்கு மேலே அப்படிங்கிற மாதிரி தான் வந்து, அதாவது எம்எல்ஏவோட பெரிய பதவி தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. மாவட்ட செயலாளர் நானே வந்து இவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டு இப்போ தான் ஆயிருக்கேன், அவங்களுக்கு இப்போ இந்த பதவி கொடுத்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து தப்பான உதாரணமாயிரும், டக்குன்னு வந்த மாதிரி டப்புன்னு கிடைச்ச மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி வந்து ராஜேஸ்வரி சமாளிச்சுட்டு இருக்காங்க. இருந்தாலும் வந்து கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ அதுக்கு டிசர்வ்டானா டிசர்வ்டு தான் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா வந்து கதிர் பார்த்துருக்கான், இவ்வளோ பண்ணியிருக்கா அப்படின்னு ஊர் மக்களும் தெரிஞ்சிருக்குது. அதனால தான் வந்து கட்சிக்காரங்களே போய் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ வந்து அந்த பதவி கிடைக்க தான் போகுது. ராஜேஸ்வரி என்னதான் குட்டி காட்டப்பட்டாலும் அது வந்து அவங்களுக்கு அந்த பதவி கிடைக்க தான் போகுது. அன்புக்கு மாநில மகளிர் அணி தலைவி அப்படிங்கிற பதவி கிடைக்கதா போகுது. ஸோ அப்படிதான் மண்டே எபிசோடு இருக்க போகுது அப்படின்னு இருக்க, எப்படி வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வந்து கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.